கோடை காலத்தையொட்டி பொதுமக்களுக்கு ஏற்படும் தண்ணீர் தாகத்தை தீர்க்கும் வகையில் சேலம் மாநகர மாவட்ட கழகம் சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் கோடை காலத்தின் போது பொதுமக்களின் தண்ணீர் தாகத்தை போக்கும் வகையில் கழகத்தின் சார்பில் தமிழகம் முழுவதும் கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் ஆங்காங்கே நீர்மோர் பந்தல் திறந்து வைப்பது வழக்கம். சேலத்தில் இன்றைய தினம் மாநகர மாவட்ட கழகத்திற்கு உட்பட்ட சூரமங்கலம் பகுதி கழகம் 1 மற்றும் பகுதி கழகம் 2 சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா சூரமங்கலம் காவல் நிலையம் அருகில் நடைபெற்றது. இந்த விழாவில் கழக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி palanisamy கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் மற்றும் பழங்கள் வழங்கினார். இந்த நீர்மோர் பந்தலில் ஆப்பிள், ஆரஞ்சு, திராட்சை, தர்பூசணி, முலாம்பழம், வெள்ளரிப்பழம் உள்ளிட்ட பழ வகைகளும் நீர்மோர், கம்பங்கூழ், குளிர்பானம், இளநீர் மற்றும் நுங்கு உள்ளிட்டவைகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த நிகழ்ச்சியில் சேலம் மாநகர மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான வெங்கடாச்சலம், சேலம் தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாலசுப்ரமணியன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் pannerselvam, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் செல்வராஜ், ரவிச்சந்திரன், முன்னாள் மேயர் சவுண்டப்பன், மாவட்ட கழக பொருளாளர் பங்க் வெங்கடாச்சலம், பகுதி கழக செயலாளர்கள் பாலு, மாரியப்பன், சரவணன், முருகன், யாதவமூர்த்தி, ஜெயபிரகாஷ், சண்முகம், சேலம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் மெய்யப்பன், மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் ராமராஜ், மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் ஜான் கென்னடி, சரோஜா, மாநில மருத்துவ அணி துணை செயலாளர் ஈஸ்வரன், சேலம் மண்டல அண்ணா தொழிற்சங்க போக்குவரத்து பிரிவு செயலாளர் நல்லப்பன், மாநில வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் சரவணன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் நெத்திமேடு முத்து, மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் சரவணன் மணி, மாவட்ட மருத்துவ அணி செயலாளர் சம்பத்குமார், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் சுந்தரபாண்டியன், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் ஜெகதீஷ்குமார், மாவட்ட விவசாய அணி செயலாளர் சங்கர், மாவட்ட சிறுபான்மை நலப்பிரிவு செயலாளர் சையத் அலி, மாமன்ற உறுப்பினர் ஜனார்த்தனன், சேலம் மேற்கு ஒன்றிய இளைஞரணி இளம் பெண்கள் பாசறை செயலாளர் பிரவீன்குமார், வட்டக்கழக செயலாளர்கள் பரமசிவம், செந்தில்வேல், வசந்த், நாகராஜ், பாலமணிகண்டன், ஜிம் ராமு, அசோக்குமார், முருகேசன், குமரேசன், ரவி, சின்னா கவுண்டர், வெற்றி, மாதேஷ், கர்ணன், கிருபா மற்றும் மாவட்ட, பகுதி, வட்ட கழக நிர்வாகிகள், சார்பணி நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இன்றைய தினம் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy நீர்மோர் பந்தல் திறப்பு விழாவை தொடங்கி வைத்ததை அடுத்து சேலம் மாநகரத்தின் பல்வேறு பகுதிகளிலும் புறநகர் மாவட்டத்திலும் ஆங்காங்கே கழக நிர்வாகிகள் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்குவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.